ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் Tnpsc champ சேனல்லேருந்து March 11ஆம் தேதிக்கான முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நேற்றைய கேள்விக்கான பதில் வந்து பார்த்தலாம். நாட்டின் முதல் மிக நீளமான 4 வழி கம்பி பாலம் எங்கு அமையுள்ளது? ஸோ இதுக்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா குஜராத். ஸோ இதற்கு சரியான பதில் வந்து நிறைய பேர் நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்கு எல்லாமே வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை டு மைசூருக்கு இடையே மேலும் ஒரு வந்தே பாரத் ரயில் சேவை வந்து தொடங்கப்பட உள்ளது. ஸோ இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா, தென்னிந்தியாவின் முதல் வந்தே பாரத் ரயில் சேவை எப்போது தொடங்கப்பட்டது? 2022. ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா 2022 நடைபெற்றிருக்கு. ஆனால் தற்போது 2024 வரைக்கும் இந்த விஷயம் பேசப்படுது. ஸோ சப்போஸ் வரக்கூடிய நாட்களில் ஒரு எக்ஸாமில் கேட்டாங்க அப்படின்னா இது 2022 கரண்ட் அஃபேர்ஸ்னால் அப்படி கிடையாது. கரண்ட்டில் இப்போ இன்னைக்கு வரைக்குமே இந்த விஷயம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ தென்னிந்தியாவின் முதல் வந்தே பாரத் ரயில் சேவை எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா 2002. ஸோ எந்த இரு பகுதிகளுக்கு இடையே அப்படின்னா சென்னை சென்ட்ரல் டு மைசூர். அடுத்து பிரெஞ்சு ஓப்பன் பேட்மிண்டன் போட்டி. ஸோ இந்த போட்டியில் வந்து இரட்டையர் பிரிவில் இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க. யார் அப்படின்னா இந்தியாவின் சாத்விக் மற்றும் சிராக் ஷெட்டி அவங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்கான மேஜர் தயான்சந்த் கேல்ரத்னா விருது இவங்க இரண்டு பேருக்கும் தான் வழங்கப்பட்டது. அடுத்து கடல்சார் ரோந்து பணிக்கு துருக்கி ட்ரோன்கள் மாலத்தீவு அரசு கொள்முதல் அப்படின்னு கொடுத்துருக்க ஹெட்டிங். ஸோ மாலத்தீவு பார்த்தீங்கன்னா கடல் பகுதியை கண்காணிக்கும் ரோந்து பணிக்காக அந்நாடு வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக எந்த நாட்டிடமிருந்து வந்து ட்ரோன்கள் வந்து கொள்முதல் செஞ்சிருக்காங்க அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, துருக்கியிடமிருந்து. அடுத்து லோக்பால் தலைவராக திரு AM Khanwilkar அவர் பதவியேற்றிருக்காரு. ஸோ லோக்பால் அமைப்பின் தலைவராக முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி திரு AM Khanwilkar நியமனம் செய்யப்பட்டுள்ளார். ஸோ லோக்பால் பார்த்தீங்கன்னா பிரதமர், மத்திய அமைச்சர்கள், எம்பிக்கள், மத்திய அரசு பணியாளர்கள் எதிரான ஊழல் குற்றங்களை லோக்பால் அமைப்பு விசாரிக்கும். ஸோ இதற்கு முன்னாடி இந்த பதவியில் இருந்தவர் முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி திரு பினாகி சந்திரகோஷ் அவர்கள். அடுத்து பாகிஸ்தானின் அதிபராக ஜர்தாரி பதவியேற்பு. ஸோ இவர் அந்நாட்டின் 14வது அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இவரோட முழு நேம் பார்த்துங்க, ஆசிஃப் அலி ஜர்தாரி. அந்நாட்டோட தலைமை நீதிபதியோட பெயரும் கொடுத்துருக்காங்க, குவாஷி ஃபயாஸ் இசா அப்படிங்கிறதா அந்நாட்டு தலைமை நீதிபதி அவருடைய பெயர். மேலும் பாகிஸ்தானின் பிரதமரின் பெயர் சஃபாஷ் ஷெரீப் அவர்கள். அடுத்து தனியார் வடிவமைத்த ராக்கெட். தனியார் வடிவமைத்த ராக்கெட் இம்மாத இறுதியில் ஏவ திட்டம்.
ஸோ தனியார் புத்தாக்க நிறுவனம் சார்பில் தயாரிக்கப்பட்ட அக்னிபான் அப்படிங்கிற அந்த ராக்கெட் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆராய்ச்சி மையத்திலிருந்து இந்த மாத இறுதிக்குள் ஏவப்பட உள்ளது. ஸோ தனியார் புத்தாக்க நிறுவனத்தின் சார்பில் இம்மாத இறுதியில் ஏவப்படக்கூடிய ராக்கெட்டின் பெயர் அக்னிபான் ராக்கெட். இது ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து ஏவப்பட உள்ளது. ஸோ இதை பற்றின கூடுதல் தகவல்கள் பார்க்கலாம். சென்னை IIT மற்றும் அக்னிகுல் காஸ்மோஸ் அப்படிங்கிற அந்த நிறுவனமும் சேர்ந்து ஆந்திரா மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் தனியார் ஏவுதளம் அமைந்துள்ளது. ஸோ தனியார் ஏவுதளம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்துங்க. அது யார் வந்து நிறுவனாங்க? சென்னை IIT மற்றும் அக்னிகுல் காஸ்மோஸ் அப்படிங்கிற அந்த நிறுவனம் இணைந்து. ஸோ இது எதுக்காக வந்து இதை வந்து தொடங்கியிருக்காங்க அப்படின்னா, சிறிய ரக ராக்கெட்களை தனியார் பயன்பாட்டிற்காக ஏவுதலுக்காக இந்நிறுவனம் அதை அமைத்தது. அந்த வகையில் அக்னிபான் அப்படிங்கிற அந்த ராக்கெட் இந்நிறுவனம் வடிவமைத்துள்ளது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த அக்னிபான் ராக்கெட் 300 கிலோ எடை வரை இருக்கக்கூடிய ஆய்வு கலன்களை தாங்கி செல்லக்கூடிய திறன் கொண்ட இந்த ராக்கெட் இது எவ்வளோ கிலோமீட்டர் தொலைவில் வரைக்கும் செல்லும் அப்படின்னா 700 கிலோமீட்டர். மேலும் கீழே ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க பாருங்க, அது ரொம்ப முக்கியமானது. ராக்கெட் செயற்கைக்கோள் மட்டுமல்லாது விண்வெளி ஆய்வு திட்டங்களுக்கான கட்டமைப்பு வசதிகளையும் தனியார் நிறுவனங்கள் மேற்கொள்வதற்கான ஒரு சிறப்பு திட்டத்தோட பெயர் என்ன அப்படின்னா இன்ஸ்பேஸ் அப்படிங்கிறது. ஸோ இந்த திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? 2020. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னு ஸோ கரண்ட்ல கிடையாது, 2020லேயே இந்த திட்டம் தொடங்கியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் இப்போ வரைக்கும் பேசப்பட்டு வருது. ஸோ இதுதான் வந்து current affairs. அடுத்து குனோ தேசிய பூங்கா, இது எந்த இடத்துல இருக்குது? இது வந்து புவியியல் ரிலேட்டடாகவும் பொறுத்துகளை கேட்கலாம், அதனால் நான் இந்த current affairs வந்து எடுத்திருக்கேன். ஸோ குனோ தேசிய பூங்கா எங்கே அமைந்துள்ளது அப்படின்னா மத்திய பிரதேசம். ஸோ இந்த பூங்காவில் வந்து பார்த்தீங்கன்னா காமினி அப்படிங்கிற ஒரு பெயரிடப்பட்ட பெண் சிவிங்கி புலி வந்து, அதாவது சீட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த புலி வந்து சமீபத்தில் 5 குட்டிகளை ஈன்றுள்ளது. ஸோ இந்த புலிகள் வந்து எங்கிருந்து பெறப்பட்டது, கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தென்னாப்பிரிக்காவிலிருந்து தான் வந்து கொண்டு வரப்பட்டு இந்த குனோ தேசிய பூங்காவில் வந்து விடப்பட்டது. தற்போது இந்த காமினி அப்படிங்கிற ஒரு பெண் சிவிங்கி புலி வந்து 5 குட்டிகளை ஈன்றுள்ளது. இது வரைக்கும் மொத்தம் எத்தனை புலிகள் இருக்கு அப்படின்னா 26 சிவிங்கி புலிகள் இருப்பதா சொல்லியிருக்காங்க. அடுத்து நமோ ட்ரோன் சகோதரிகள் திட்டம். நமோ ட்ரோன் சகோதரிகள் திட்டம். ஸோ இந்த திட்டம் 1261 கோடி ரூபாயில் வந்து மத்திய அரசால் இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டத்தை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த திட்டம் மெயினாக யாருக்கு அப்படின்னா விவசாயத்துறையில், இந்திய விவசாயத்துறையில் பயிர் மதிப்பீடு, பூச்சிக்கொல்லி மருந்துகள் மற்றும் பயிர்களுக்கான ஊட்டச்சத்துக்களை தெளித்தல் உள்ளிட்ட பணிகளுக்கு ஆளில்லா விமானங்கள், அதாவது ட்ரோன் பயன்பாட்டை மத்திய அரசு ஊக்குவிக்கிறது. ஸோ இந்த திட்டம் இந்த நமோ ட்ரோன் சகோதரிகள் திட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா வேளாண்மைக்காக தொடங்கப்பட்ட இந்த திட்டம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சிக்கொல்லி மருந்துகள், பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்தை தெளித்தல் போன்ற அனைத்து பணிகளையும் வந்து ட்ரோன் மூலியமாக வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டத்தை மத்திய அரசு வந்து தொடங்கியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வேளாண்மை துறையில் மேம்பட்ட செயல்திறன் மற்றும் அதிக மகசூலுடன் செலவை குறைக்க நவீன தொழில்நுட்பத்தை ஊக்குவிக்கும் நோக்கில் நாட்டின் சுய உதவி குழுக்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு ஆளில்லா விமானங்களை இயக்கும் பயிற்சியை மத்திய அரசு வழங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நாட்டில் இருக்கக்கூடிய சுய உதவி குழுக்கள் சேர்ந்த பெண்களுக்கு இந்த விமானத்தை இயக்கக்கூடிய பயிற்சியும் வந்து இந்த திட்டத்தின் மூலியமா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் Group 1 Group 2 mains ரிலேட்டடாக எழுதும்போது வேளாண்மை துறையில் மத்திய அரசோட பங்கு என்ன அப்படின்னு கேட்கும் போதெல்லாம் நீங்கள் இந்த பாயிண்ட் எழுதுனீங்கன்னா இது ரொம்ப வேலிடாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய தினத்துக்கான உங்களுக்கான ஒரு கேள்வி, தென்னிந்தியாவின் முதல் வந்தே பாரத் ரயில் சேவை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? தென்னிந்தியாவின் முதல் வந்தே பாரத் ரயில் சேவை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இதுக்கு பதில் தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.